தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னையில் முன்னாள் திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக் இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்திய சம்பவம் தொடர்பாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் சோதனை நடத்தினர். அந்த சோதனையை செய்தியாக்க சென்ற பாலிமர் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த திமுக நிர்வாகிகளால் கடுமையாக தாக்கப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரன் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளின் சோதனையை செய்தி சேகரிக்க சென்ற பாலிமர் தொலைக்காட்சியின் ஒளிப்பதிவாளர் செந்தில் மீது திமுகவினர் தாக்குதல் நடத்திய சம்பவம் கடும் கண்டனத்திற்குரியது. போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை திமுக அரசு கட்டுப்படுத்த தவறியதன் விளைவாக மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அதிக அளவில் போதை பழக்கத்திற்கு அடிமையாவதாக செய்திகள் வருகின்றன. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதாக புகார் எழுந்துள்ளது என தெரிவித்துள்ளார். இது குறித்து மத்திய இணையமைச்சர் L Murugan பாலிமர் தொலைக்காட்சி செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் செந்தில் நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த திமுக நிர்வாகிகளால் அறைக்குள் அடைத்து வைத்து கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். கருத்து சுதந்திரம் பற்றி எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது பக்கம் பக்கமாக பாடமெடுத்த திமுக போதைப் பொருள் கடத்துபவர்கள் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது. கட்சிக்குள் புற்றீசல் போல் போதைப் பொருள் வியாபாரிகளை ஒளித்து வைத்திருப்பது, செய்தியாளர்களை அறைகளில் பூட்டி வைத்து தாக்குவதுதான் திமுக அரசின் புதிய கொள்கையா? பாலிமர் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் போல் தொடர்ச்சியாக செய்தியாளர்களிடமும் தவறை தட்டி கேட்கும் சாமானியர்களிடமும் அராஜகம் செய்து வரும் இந்த திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன் என L Murugan கண்டனம் தெரிவித்துள்ளார்.